Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். தாவீது தன்னுடைய ஆபத்து காலத்தில் ஒரு சங்கீதத்தை பாடுகிறார். அதான் சங்கீதம் இருபதாவது அதிகாரம். அதில் உள்ள ஐந்தாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். அந்த ஆபத்தான சூழ்நிலையிலையும் தேவனுடைய நாமத்தில் நாங்கள் கொடியேற்றுவோங்கிற ஒரு விசுவாசத்தை அந்த வார்த்தையில நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு உறுதியான ஒரு விசுவாசத்தோடி தாவீது காணப்படுகிறார் என்பதை நம்ம அதில் பார்க்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்ம வளரும்போது பல விதமான போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், ஆபத்துகள் நம்மளை சூழ்ந்து வரலாம். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்றோம்? ஐயோ, நான் என்ன செய்வேன், எனக்காக யாராவது ஜெபம் பண்ண மாட்டாங்களா, எனக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்க மாட்டாங்களான்னு மற்றவர்களே தான் நம்ம சார்ந்திருக்கிறோமே தவிர அந்த ஆபத்தை எதிர்கொண்டு அதுல ஒரு ஜெயக்கொடியை நாட்டுகிற ஒரு விசுவாசம் நிறைய நேரத்துல நம்மிடத்துல இல்லாம போகிறது. வேதத்துல இனி ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா, அமலேக்கியரை ஜெயிக்கிறதற்காக மோசே, ஆரோன், ஊர் என்பவங்க என்ன பண்றாங்க, மலை உச்சியில ஜெபிக்க போறாங்க. அந்த மலை உச்சியில போய் அவங்க என்ன பண்றாங்க, மோசேயின் கரம் உயர்த்தப்படும் போது இஸ்ரவேலர்கள் வெற்றியை கண்டு கொண்டார்கள். அமலேக்கியர் முறிந்து கொண்டே போனார்கள். ஆனா மோசேயின் கர கரம் தாரும்போது இஸ்ரவேலர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டது. உடனே என்ன பண்றாங்க, மோசேக்கு ஒரு கல்லை போட்டு அதில் உட்கார வைத்து விட்டு ஆரோனும் ஊரும் அவங்க அந்த மோசேயின் கரங்களை தாங்கி கொண்டு பிடித்துட்டு இருந்தாங்க. அப்படி தாங்கி பிடிக்க பிடிக்க மோசேயின் கரம் உயர உயர இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கண்டு கொண்டாங்க. பெரிய ஜெயக்கொடியை அவங்க ஏற்றினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலையும் பலவித யுத்தங்கள் வருகிறது, பலவித சோர்வுகள் நம்முடைய வாழ்க்கையிலையும் காணப்படுகிறது. நம்ம பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, தெய்வ பிரசன்னத்துல, கர்த்தருடைய சமூகத்துல, கர்த்தராகி அந்த கல்லின் மேல் நம்ம வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு நம்ம என்னைக்கு ஒரு மனதோடு நம்ம கரங்களை கர்த்தரிடத்தில் உயர்த்துகிறோமோ அன்னைக்கு நம்முடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. அந்த இடத்துல நமக்கு வெற்றியின் கொடி ஏற்றப்படுகிறது. நம்மளும் ஒரு விஷயம் நம்ம ஜெபிப்போமா? இந்த தாவீதை போல எந்த ஆபத்துகள் வந்தாலும் நம்ம ஜெயக்கொடியை ஏற்றுவோங்கிற ஒரு முழு விசுவாசத்தில், தேவனுடைய நாமத்தில் நான் கொடியேற்றுவோம் சொல்லிங்கிற முழு விசுவாசத்தோடு நம்மளும் ஜெபிப்போமா? நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி கொடி ஏற்றப்படும். அன்பும் இரக்கமும் நிறைந்த பரமதகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்க தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி கர்த்தாவே. எங்க வாழ்க்கையிலையும் நாங்கள் ஜெயக்கொடியை ஏற்ற முழு மனதோடு உம்முடைய கல்லின் மேல் விசுவாசத்தை நாங்கள் வைத்து எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. வெற்றியின் கொடியை நாங்கள் ஏற்றுகிறவர்களாக காணப்பட எங்களுக்கு பலத்தை தாங்க, காத்து வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன்.